கிருபையும் நீதியுமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம், ஐம்பத்தி ஒன்பது பத்து. என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார், என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சறுக்கிடுதலை நான் காணும்படி செய்வார். சவுல் தாவீதை கொல்லுவதற்காக ஏவல் ஆட்களை அனுப்பிய போது தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம் இது. கர்த்தர் கிருபை உள்ளவர். நோவாவுக்கு, லோத்துக்கு, யோசேப்புக்கு, மோசேக்கு கர்த்தர் கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தர் நல்லவர். கர்த்தரின் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன். கர்த்தரின் கிருபை எவ்வளவு அருமையானது! அதனால் மனுபுத்திரர் கர்த்தருடைய செட்டைகளில் வந்து அடைகிறார்கள். கர்த்தருடைய கிருபையின்படி அவர் இறங்குவார். தாவீது ராஜா காலையில் கர்த்தருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வதாகவும், அது மட்டுமல்லாமல் தேவன் தம்முடைய கிருபையினால் அவரை சந்திப்பார் என்றும் கூறுகிறார். தேவன் அதே சமயம் நீதிபரர், நியாயாதிபதி, நிச்சயம் நீதி செய்பவர். தாவீதை அரசராக்குவதற்கு தேவன் திட்டமிட்டதை மாற்ற யாராலும் முடியாமல் இருந்தது. எதிரி எதிர்ப்போரை பார்த்து இறுதியில் அவர் தண்டிப்பார். சத்துருக்களுக்கு வரும் நீதி சறுக்கிட்டுதலை கண்கள் காணும்படி செய்வார். தேவன் நமக்குள் வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. நாம் நம்பிக்கையோடு கர்த்தரை துதித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருப்போமாக. தேவனுடைய கிருபையினால் நம்மை சந்திப்பார். நம்மை பயக்கிறவர்களுக்கு வரும் நீதி சறுக்கிட்டுதலை நம்முடைய கண்கள் காணும்படி செய்கிறவர். அவர் நீதி உள்ளவர், பட்சபாதம் இல்லாதவர். கர்த்தருடைய நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் அவருடைய நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. கர்த்தரை அறிந்தவர்களாகிய நம்மேல் அவர் கிருபை உள்ளது. செம்மையான இருதயங்கள் மேல் அவருடைய நீதி அளவிட முடியாது, அளவு முடியாத அளவு இருக்கும். ஊழியக்காரர்களாகிய நம்மேல் அவர் நீதி விளங்கும். நீதிமான்களை கர்த்தர் தம் கிருபையால் காக்கிறவர். கர்த்தருடைய கிருபையும் அவருடைய உத்தமமும் எப்பொழுதும் நம்மை காக்கும். ஜெபம். கிருபையுள்ள எங்கள் கர்த்தராகிய நீர் நீதி உள்ளவரப்பா. உமது கிருபையால் எங்களை தாங்கி எங்களை வழிநடத்தி வருகிற தேவனாக இருப்பதனால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய கிருபையை எங்களை விட்டு விலக்காமலும் இரும் அப்பா. இயேசு நாமத்தினால் உங்களை வேண்டுகிறேன் சுவாமி. ஆமேன்.